வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஈரானிய ஜனாதிபதி எப்ராஹிம் ரைசியை ஏற்றி சென்ற போது விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரை மீட்பு குழுவினர் தேடி வருவதாக ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Ebrahim Raisi நிலைமை மற்றும் அதே ஹெலிகாப்டரில் அவருடன் பயணம் செய்த ஈரானிய வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் உட்பட ஹெலிகாப்டரில் இருந்தவர்களின் நிலை என்னவென்று தெரியவில்லை. ஹெலிகாப்டரை தேடுவதற்கான அவசர உதவி கோரிக்கை ஈரானிடமிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு போயுள்ளது. தேடல் முயற்சிகளுக்கு உதவும் விதத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் செயற்கைக்கோள் மேப்பிங் சேவையினை Iran கோரியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் கோப்பர்னிக்கஸ் அவசர நிலைமை மேலாண்மை சேவை செயற்கைக்கோள் படங்களின் அடிப்படையில் மேப்பிங் தயாரிப்புகளை வழங்குகிறது. ஈரானின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று கூறியுள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் நெருக்கடி மேலாண்மை ஆணையாளர் ஜேன்ஸ் லெனார்சிக், செயற்கைக்கோள் படங்களின் அடிப்படையில் ஈரானிய காட்டுப்பகுதி இப்போது மேப்பிங் செய்யப்படுகிறது என்று தெரிவித்தார். ஈரானிய ஜனாதிபதி மற்றும் வெளியுறவு அமைச்சரை தேடுவதற்கு உதவுவதாக Turkey யும் Russia வும் முன்வந்துள்ளன. அதற்காக Iran உக்கு ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டரை அனுப்புவதாக Turkey யின் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்தது. Turkey ஜனாதிபதி எர்டோகன் வெளியிட்ட அறிக்கையில், எங்கள் அண்டை நண்பர் மற்றும் சகோதர ஈரானிய மக்கள் மற்றும் அரசாங்கத்திற்கு உதவுவது எமது கடமை. மேலும் ஜனாதிபதி ரைசி மற்றும் அவருடன் பயணித்தவர்களிடமிருந்து விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும் என்று நம்புகின்றேன் என்று கூறப்பட்டுள்ளது. Turkey யின் பேரிடர் மற்றும் அவசர நிலைமை மேலாண்மை ஆணையம் ஒரு அறிக்கையில் Iran Turkey யிடம் இருந்து இரவு நேர தேடுதல் மற்றும் மீட்பு ஹெலிகாப்டர்களை கோரியுள்ளதாக தெரிவித்தது. Turkey யின் அகின்சி ஆளற்ற விமானம் இன்று திங்கட்கிழமை அதிகாலை ஈரானிய வான்வெளிக்குள் நுழைந்தது. இப்போது ஹெலிகாப்டர் விபத்து நடந்த பகுதியை ஸ்கேன் செய்ய அதன் மேம்பட்ட வெப்ப கேமராக்கள் மற்றும் இரவு பார்வை திறன்களை பயன்படுத்துகிறது. இந்த ஆளற்ற விமானம் வானில் இருந்து வானுக்கு ஏவப்படும் ஏவுகணையை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. அத்துடன் 25 மணி நேரம் தொடர்ந்து பறக்கும் திறன் கொண்டது. இன்று திங்கட்கிழமை ஈரானிய அறிக்கைகளின்படி Russia 2 மேம்பட்ட விமானங்கள், 3 ஹெலிகாப்டர்கள் மற்றும் சுமார் 50 தொழில்முறை மலை மீட்பு பணியாளர்களை Iran இன் டாப்ரிஸ் பகுதிக்கு அனுப்பியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் மற்றும் ஈரானிய தூதர் சந்திப்பின் போது புட்டின் ஈரானிய இஸ்லாமிய குடியரசின் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட ஹெலிகாப்டர் சம்பவத்தால் நாங்கள் மிகவும் வருத்தப்படுகிறோம் என்று கூறியதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானிய ஜனாதிபதி Ebrahim Raisi பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பாக Iran உக்கு உதவி செய்ய Russia தயாராக உள்ளது என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஷகரோவா ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார். காணாமல் போன ஹெலிகாப்டரை தேடுவதற்கும் சம்பவத்திற்குமான காரணங்களை விசாரிப்பதற்கும் தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க Russia தயாராக உள்ளது என்று ஷகரோவா டெலிகிராம் செய்தியில் பயன்பாட்டில் எழுதினார். ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அப்துல்லாஹியன் பயணித்த ஹெலிகாப்டரை கண்டுபிடிப்பதற்காக மீட்பு முயற்சிகளை Russia உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் அவர் கூறினார். Russia வும் Iran உம் அரசியல், வர்த்தகம் மற்றும் இராணுவ உறவுகளை வளர்த்து வருகின்றன.
Russia வுடனான இராணுவ ஒத்துழைப்புக்கு நாளுக்கு நாள் விரிவடைந்து வருவதாக ஈரானிய அதிகாரிகள் கூறினார்கள். தேடுதல் பணியில் அண்டை நாடான Iran உக்கு உதவுமாறு தனது உள்துறை அமைச்சு செஞ்சிலுவை சங்கம் மற்றும் பிற தொடர்புடைய அமைப்புகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக ஈராக்கிய அரசாங்கம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஈரானிய ஜனாதிபதி Ebrahim Raisi பயணித்த ஹெலிகாப்டர் ஞாயிற்றுக்கிழமை விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து Iran இன் தேடுதல் முயற்சிகளுக்கு அனைத்து வகையான ஆதரவையும் வழங்க கத்தார் தயாராக உள்ளது என்று கத்தார் வெளியுறவு அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை Iran ஜனாதிபதி Ebrahim Raisi, வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன் மற்றும் இதர அதிகாரிகள் பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கையின் போது ஆதரவளித்த பல நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுக்கு Iran இன் வெளியுறவு அமைச்சு நன்றி தெரிவித்துள்ளது. ஈரானிய அரசாங்கம் மற்றும் மக்களுடன் ஒற்றுமையின் வெளிப்பாடாக மீட்பு நடவடிக்கைகளுக்கான உதவிகளை வழங்கிய அரசாங்கங்கள், நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுக்கு Iran இஸ்லாமிய குடியரசு மனப்பூர்வமாக நன்றி தெரிவிக்கிறது என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஆதரவு தெரிவித்த தலைவர்களில் ஈராக், பாகிஸ்தான் மற்றும் இந்திய தலைவர்களும் அடங்குவர். ஆர்மீனியா, சவுதி அரேபியா, Turkey மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவை சமூக வலைதள இடுகைகளில் மீட்பு நடவடிக்கைகளுக்கு ஆதரவை வழங்க முன்வந்துள்ளன.